வீட்டு வாடகை கொடுக்கும் பொழுது இப்படி கொடுங்க, கொஞ்ச நாளில் சொந்த வீடு உறுதி. பலரது வாழ்விலும் சொந்த வீடு என்பதுதான் லட்சியம். சிலர் வாடகை வீட்டிலேயே பல ஆண்டுகள் காலங்களை கழித்திருப்பார்கள். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஒன்று இருக்கிறது. அது சரியாக செய்தால் சில மாதங்களிலேயே சொந்த வீடு கட்டி குடியேறிவிடலாம். வாழ்வில் ஒரு நாள் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற கனவை மனதில் வைத்திருக்கும் பலர் இந்த சின்ன சின்ன வழிமுறைகளை கடைபிடிப்பது நல்ல பலனை தரும் என்று நம்புகின்றனர். இந்த நம்பிக்கையின் முதல் கட்டமாக வாடகை கொடுக்கும் போது மனநிலையில் சிறிய மாற்றம் அவசியம் என்கிறார்கள். இவ்வளவு ஆயிரம் கொடுக்கிறோம் என்று மனக்கசப்புடன் சற்று வருத்தத்துடன் பணத்தை வழங்க வேண்டும் என்பது அந்த வழிமுறையின் தொடக்கம். இது மனதில் உருவாகும் அந்த சிறிய அதிருப்தி வாழ்க்கையில் முன்னேறி சொந்த வீடு வாங்கும் நோக்கத்தை அதிகப்படுத்தும் என நம்பப்படுகிறது. இதற்கு இணையாக கடவுளுக்கு பிரார்த்தனை செய்து நன்றி உணர்வையும் வெளிப்படுத்துவது ஒரு முக்கிய அம்சமாக சொல்லப்படுகிறது. இந்த அழகான அதிர்ஷ்டமான வீட்டில் வாழும் வாய்ப்பை தந்த கடவுளுக்கும் அதை வழங்கிய உரிமையாளருக்கும் நன்றி என்று மனமாற கூற வேண்டும். இது நம்முடைய மனதிற்கும் சூழலிற்கும் நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி நல்ல நிகழ்வுகளை ஈர்க்கும் என பலர் நம்புகின்றனர். நன்றி உணர்வு வாழ்க்கையில் பல வாய்ப்புகளுக்கு கதவாக இருக்கும் என்ற உளவியல் கோட்பாடும் இதற்கு பின்னணி. வாடகை செலுத்தும் நாளில் சிறிய நேர்மறை மாற்றமும் ஒரு விதி போல கருதப்படுகிறது. மாதத்தின் முதல் நாளிலேயே வாடகை கொடுக்காமல் 2 நாட்கள் உங்கள் வங்கி கணக்கில் பணம் தங்கிய பிறகு செலுத்த வேண்டும் என்கிறார்கள். இதன் மூலம் பணம் உடனடியாக வெளியேறாமல் சிறிது நேரம் உங்களிடம் தங்கி இருப்பதால் அந்த ஆற்றல் மற்றும் செழிப்பு நீண்ட காலம் உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் என்ற நம்பிக்கை உருவாகுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமை வாடகை கொடுக்கக்கூடாது என்பதும் ஒரு பழமொழியாக சொல்லப்படுகிறது. மேலும் செவ்வாய்க்கிழமை மழையில் வாடகை கொடுக்கக்கூடாது என்பதும் ஒரு பழமொழியாக சொல்லப்படுகிறது. செவ்வாய்க்கிழமையும் மழையும் சேர்ந்து பண பரிவர்த்தனைக்கு சுபம் தராது என்ற பாரம்பரிய நம்பிக்கை இதற்கு காரணமாகும். இது முற்றிலும் மூட நம்பிக்கை என்றாலும் அதை பலர் தவிர்க்க விரும்புகிறார்கள். குறிப்பாக பெரியவர்கள் பணவரவும் தங்கவும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எச்சரிப்பது வழக்கம். காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வீட்டை சுற்றி 1 அல்லது 2 தடவைகள் நடந்து வர வேண்டும் என்கிறார்கள். இது உடல்நலத்திற்கும் நல்லது. அதே சமயம் அந்த இடத்தின் ஆற்றலோடு உங்களை இணைக்கும் ஒரு மனப்பயிற்சியாகவும் அமைகிறது. இந்த வழிமுறைகளை தொடர்ந்து 6 முதல் 7 மாதங்கள் செய்து வந்தால் ஒரு நாள் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்கும் வாய்ப்பு உருவாகும் என நம்பப்படுகிறது. இது உண்மையா இல்லையா என்பது விவாதத்திற்கு உரியது என்றாலும் இந்த நம்பிக்கை மனதில் ஒரு நிலையான குறிக்கோளையும் அதனை அடைய தொடர்ந்து முயற்சிக்கும் மனப்பாங்கையும் உருவாக்குகிறது.
வாழ்க்கையில் ஒரு கனவை அடைவதற்கு மனநிலையும் செயல்பாடும் இரண்டும் இணைந்து இயங்க வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இதை பார்க்கலாம். முடிவில் இது வெறும் பழக்க வழக்கமோ அல்லது மூட நம்பிக்கையோ அல்ல, ஒரு விதமான மன ஊக்கமும் குறிக்கோளும் நினைவூட்டலாக அமைகிறது. தினமும் இது போன்ற சின்ன சின்ன பழக்கங்களை பின்பற்றுவதன் மூலம் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை மனதில் எப்போதும் உயிருடன் இருக்கும். அந்த நம்பிக்கையும் முயற்சியும் ஒரு நாள் நிச்சயம் பலன் தரும் என்பதே பலரின் உறுதியான கருத்தாக உள்ளது.